அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை, ரொம்ப முக்கியமான நாள். நேற்று ராமானுஜருடைய உற்சவத்தை கொண்டாடினோம் இல்லையா, திருவாதிரை. திருவாதிரைக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன? ராமனுடைய நட்சத்திரம் புனர்பூசம். சித்திர மாதத்தில் புனர்பூசத்தில் அவதாரம் செய்தவர் தான் ராமானுஜருடைய மிக முக்கியமான சீடர்களில் ஒருவராக திகழக்கூடிய முதலியாண்டான். தாசரதின்னுட்டு பேர். புனர்பூசத்தில் ராமன் நட்சத்திரம் இல்லையா, தாசரதின்னா என்ன, யார்? ராமன் தானே. அதனால் அவரது பேரில் அவர் அவதரித்தார். ராமானுஜருடைய மருமகன் ஒரு உறவும் இருக்குது. சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரம், சென்னை அடுத்த பூந்தமல்லிக்கு அருகிலே பச்சை வர்ணபுரம், நசரத்பேட்டைன்னுட்டு இன்றைக்கி பேர். அங்கே அனந்த நாராயண தீட்சிதர், நாச்சியாரம்மாள். நாச்சியாரம்மாள் யாருன்னா வேறு யாரும் கிடையாது, ராமானுஜருடைய தங்கை. அந்த தம்பதிக்கு மகனாக பிறந்தவர். ராமானுஜருக்கு இவர் மீது எல்லையற்ற அன்பு. இந்த சாஸ்திரம், ரகசிய நூல் எல்லாத்தையும் ராமானுஜரிடமே பயில்கிறார். ராமானுஜர் காஞ்சிபுரத்திலிருந்து வைணவ பணிகளுக்காக திருவரங்கம் செல்கின்ற பொழுது முதலியாண்டான் கூரத்தாழ்வாரோடு இணைந்துதான் போகின்றார். ராமானுஜரே அந்த கட்டளைப்படியே முதலியாண்டான் ஸ்ரீரங்க ஆலயத்தினுடைய நிர்வாக முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற திறம்பட செய்கின்றார். ராமானுஜருடைய குரு பெரிய நம்பி, அவருடைய திருமகள் அத்துழாயின்னுட்டு பேர். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. புகுந்த வீட்டுக்கு அனுப்பும்போது அன்னைக்கெல்லாம் துணைக்கு சீதனம் தர்றோம் இல்லையா, அந்த மாதிரி துணைக்கு ஒரு பெண்ணையும், அதாவது ஒரு வேலைக்கார பெண்ணையும் அனுப்புறது வழக்கம். பணக்காரர்கள் அப்படி அனுப்புவாங்க, அது அந்த காலத்தில் வழக்கம். ஆனால் இவருக்கு வசதி கிடையாது பெரிய நம்பிகளுக்கு. அதனால் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா தவிர கூட யாரையும் அனுப்பலை. அதுக்கு பேர் சீதன வெள்ளாட்டின்னுட்டு பேர். உடனே அந்த மாமியார் வீட்டில் போயிட்டு இந்த சீதன வெள்ளாட்டி இல்லாமல், சீதனம் இல்லாமல் போனால் என்ன மதிப்பு இருக்கும்? அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா இழுத்தும் பழுத்தும் பேசுகிறார்கள். அந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்குது. போய் குளிக்க போகும்போது உடனே கூட யாருக்காவது துணைக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் நீ கட்டி கொண்டு வரும்போது சீதன வெள்ளாட்டியோடு வந்த பாரு, அனுப்பணும், அவ்வளோ அக்கறை இருந்தால் போய் சீதன வெள்ளாட்டியை அழைச்சிட்டு வான்னுட்டு எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து தன்னுடைய அப்பா கிட்ட போயிட்டு, பெரிய நம்பிகள் கிட்ட போய் அந்த பொண்ணு அத்துழாய் அவங்க சொல்கிறாங்க. உடனே இது ஏன் கிட்ட ஏம்மா சொல்கிற, உனக்கு கட்டி கொடுத்தவர் த ராமானுஜர், அவர் தான் நம்ம வைஷ்ணவத்துக்கு நம்மளை மாதிரி உள்ள எல்லாருக்கும் அவர் தான் பொறுப்பாக இருக்கிறார், நீ உங்கள் அண்ணங்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னவொடனே நேராக மடத்துக்கு வந்து ராமானு ராமானுஜருக்கு அத்துழாய் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் கூட குருவனுடைய பொண்ணு இல்லையா, நல்லா பார்க்கணும், குருவினுடைய பெண்.
ராமானுஜர் வந்து இந்த அத்துழாய் கண்ணீர் விடுவதை பார்த்து என்னம்மா உனக்கு குறை அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, அண்ணா இந்த மாதிரி வந்து சீதன வெள்ளாட்டி இல்லை, அதனால் ஒரு இடத்துக்கு போனோன்னா கூட வந்து ஆட்கள் கிடையாது, என்னுடைய மாமியார் வந்து என்னை போட்டு வையிறாங்க, என்னால் அங்கே இருக்க முடியல. இந்த பாரு உனக்கு சீதன வெள்ளாட்டி தானே வேணும், என்கிட்ட பொம்மநாட்டிங்கெல்லாம் யாரும் கிடையாது, சீதன வெள்ளாட்டினா உனக்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் அப்படின்ட்டு அப்படி பார்க்குறார். பார்த்தா மகாவித்வான் முதலியாண்டான் உட்கார்ந்துருக்கிறார். முதலியாண்டான் இப்படி பார்த்தார், போன்னு சொல்லலை அவர், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், போன்னு சொல்லலை. ஆனால் அந்த பார்வைக்கு என்ன ஒரு விளக்கம் என்பதை தெரிந்து கொண்டு அடியேன் போகிறேன் அப்படின்னு முதலியாண்டான் எழுந்திரிச்சிட்டார். இந்த பாருமா உனக்கு சீதன வெள்ளாட்டி கிடச்சிட்டார், உடனே புறப்படு அப்படி என்ன உடனே இந்த முதலியாண்டான் அந்த சின்ன பெண்ணு தானே, அதனால் ஒரு பெரிய வித்வான் அழைச்சிட்டு போகிறாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியல, அழைச்சிட்டு போகிறாங்க. போனவுடனே சரி யாராவது ஒரு ஆள் வந்தால் சரின்னுட்டு இவரை போட்டு கசக்கி வேலை வாங்குறாங்க. கிணத்துல இருந்து தண்ணி இறைக்கிறது, துணிகளை துவைக்கிறது, வீட்டை கழுவுறது, மாடுகளை குடிப்பாட்டுறதுன்னுட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஒரு நாள் ராமாயணத்தில் வந்து சில வித்வான்களெல்லாம் பேசக்கூடிய வித்வான்களெல்லாம் அந்த வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டினுடைய தலைவர் இவங்க மாமனார்கிட்ட பேசும் பொழுது தப்பு தப்பாக ராமாயணத்துக்கு அர்த்தம் சொல்லும்போது இந்த முதலியாண்டான் கண்ணீர் வடிக்கிறார். இவர் அங்கே சீதன வெள்ளாட்டியாக போயிருக்கிறவர். உடனே அவருக்கு பார்க்குறார், நீ பெரிய வித்வான், சும்மா மாட்டை குளிப்பாற்ற வந்துட்டு நாங்கள் பேசுகிறதெல்லாம் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் தப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க செல்லும்போது தப்பாக தான் இருக்குது அப்படின்னுட்டு அவர் விளக்கம் சொல்கிறார். அவர் விளக்கம் சொல்லும்போது தான் தெரியுது ஒரு பெரிய மகான். அப்போ வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி ப மகானை வச்சுக்கிட்டு தண்ணீரை இறைச்சி விடு மாட்டை குளிப்பாட்டுன்னு சொல்கிறியே, எட்டு ஜென்மமானாலும் உன் பாவம் தீராது, முதல்ல இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோன்னு சொன்னவொடனே இவங்க நேராக போயிட்டு இவரை திருப்பி அனுப்பி மடத்துக்கு அனுப்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. உடனே மறுபடியும் இவங்கெல்லாம் ராமானுஜர்கிட்ட வந்தவொடனே ராமானுஜர் ஒரு கேள்வி கேட்டாராம், ஏன் முதலியாண்டான் சரியாக வேலை செய்யலையா, நான் வேணா வரட்டான்னாராம். எப்பேற்பட்ட ஒரு குரு பக்தி, எப்பேற்பட்ட ஒரு விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். அதாவது எம்பார் அவர் ஒரு ராமானுஜருடைய சீடர், இவர் சீடர். ஒரு தரம் என்ன பண்ணிட்டாருன்னா, எம்பாரின் சிஷ்யன் வந்து கைங்கரியத்தை பெற்றுக்கொண்டு முதலியாண்டான்கிட்ட சீடராக இருந்தவர். முதலியாண்டான் வெளியூர் போயிட்டார். வெளியூர் போயிருந்த போது அந்த சீடன் நம்ம பாடம் படிக்கணுமேனு எம்பார்கிட்ட போனவொடனே எம்பார் என்ன நினச்சார், இவருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இல்லைன்னுட்டு அவர் ஒரு தரம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டார். ஏற்கனவே முதலியாண்டான் கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிட்டவர். இப்போ முதலியாண்டான் வந்தவொடனே இது அவருக்கு தெரிஞ்சவொடனே பதறி போகிறார். யார்? எம்பார் பதறி போகிறார். ஏற்கனவே ஒரு ஆச்சாரியன்கிட்ட செஞ்சிட்டாரு, நானும் செஞ்சிட்டேனே, அந்த ஆச்சாரியார் கோச்சிக்க மாட்டாரான்னுட்டு இவர் நேராக முதலியாண்டான்கிட்டயே போயிட்டு சொல்கிறார், இந்த மாதிரி உம்முடைய சீடன் ஒருத்தவர் என்கிட்ட வந்தார், அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நான் செஞ்சிட்டேன், நீங்கள் கோச்சிக்க கூடாதுன்னு சொன்னோடனே முதலியாண்டான் சொன்னாராம், கிணத்துல விழுந்தவனுக்கு ஒருவர் தூக்குனா நல்லா இருக்கும், ஆனால் ரெண்டு பேர் தூக்குனா இன்னும் எளிதாக இருக்கும், அதனால் ரெண்டு ஆச்சாரியன் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, அதனால் நீங்கள் அவர்கிட்ட கைங்கரியம் வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு சொன்னாராம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு பெரிய மகான் முதலியாண்டான். அவருடைய திருநட்சத்திரம் அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் ஒன்று அவருக்கு இருக்குது. பாதுகே எதிராஜஸ்ய கதயந்தி யதாக்கியா தஸ்ய தாசரதே பாதௌ சிரசா தாரயாம்யகம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான விஷயம். அவருக்கு பல பேர் இருக்குது. ராமானுஜன் பொன்னடி, யதிராஜ பாதுகா, வைஷ்ணவதாசர், திருமருமார்பன், ராமானுஜ திருதண்டம், நம் வதூல தேசிகன், வைஷ்ணவ சிரபூஷா, இப்படியெல்லாம் அவருக்கு இருக்குது. நாளைக்கு அவருடைய திருநட்சத்திரம்ங்கிறதால அவருடைய வாழு திருநாமமாவது நாம் நாளைக்கு பூஜையில் சொல்லணும். அந்த வாழு திருநாமம் பார்ப்போமா? அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே, அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தான் வாழியே, சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே, சீபாடியம் ஈடு முதல் சீர் பெறுவோன் வாழியே, உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே. வாதுலகோத்திரம். ஊர் திருந்தச் சீர்பாதம் ஒன்றினான் வாழியே, முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே, முதலியாண்டான் பொற்பதங்கள் ஊழிதோறும் வாழியே. அந்த முதலியாண்டானுடைய திருநட்சத்திரத்திலே இந்த வாழி திருநாமத்தை சொல்லி அவருடைய பேரருளை பெற்று உய்வோம்.